விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பதற்கு தவெக ஒரு சான்று என விஜய் மீது எடப்பாடி பழனிசாமி தாக்கி பேசியுள்ளார். சேலத்தில் நடைபெற்ற அதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டார். அப்போது செய்தியாளரிடம் அவர் பேசுகையில், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இன்னும் பல கட்சிகள் வர தயாராக உள்ளன. தற்போது அந்த கட்சிகள் குறித்து கூற முடியாது. எங்கள் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. வரும் தேர்தலில் 210 தொகுதிகளில் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும். தமிழகத்தில் நாள்தோறும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அரங்கேறி வருகின்றன. அதை தடுக்க முதல்வர் ஸ்டாலின் எந்த நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை. அரசு ஊழியர்கள், விவசாயிகள், தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள் என திமுக ஆட்சியில் எல்லோருமே போராடி வருகின்றனர். எல்லா துறையிலும் ஊழல் பெருகிவிட்டது. கடந்த தேர்தல் அறிக்கையில் 1/4 பங்கை கூட நிறைவேற்றவில்லை என கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, தவெக தலைவர் விஜய் மக்களுக்காக என்ன செய்திருக்கிறார் என கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக பொன்விழா கண்ட கட்சி. கூட்டம் கூடுவதை எல்லாம் வைத்து ஆட்சி அமைத்துவிட முடியுமா? விஜய் ஒரு சிறந்த நடிகர், அதை மறுக்க முடியாது. ஆனால் சிறந்த அரசியல் கட்சி அதிமுக தான். திமுக ஆட்சியை எதிர்த்து அவரால் பேசக்கூட முடியவில்லை. கரூரில் அவரது பேச்சை கேட்பதற்காக வந்த 41 பேர் உயிரிழந்தனர். அந்த சோக நிகழ்வுக்கு அவர் நேரடியாக சென்றாரா? அந்த குடும்பத்தின் நிலையை அவர் யோசித்தாரா? பின்னர் யாருக்காக அவர் கட்சி நடத்துகிறார் என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் பேசிய எடப்பாடி பழனிசாமி, அவரை நம்பி வந்தவர்களுக்காக எதையும் செய்யாமல் திரைப்படத்தில் கிடைக்கும் பல்லாயிரம் கோடியை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்துள்ளேன் என்கிறார் விஜய். யாருக்காக அதை விட்டுவிட்டு விஜய் வந்துள்ளார்? விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்ற பழமொழியுள்ளது. அதை விஜய் நிரூபித்து விட்டார் என தெரிவித்துள்ளார். ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக எதையும் பேசக்கூடாது. இது 8 கோடி மக்களின் வாழ்வாதார பிரச்சனை. அரசு நடத்துவதற்கென்று அனுபவம் தேவை. இது திரைப்படமில்லை என தெரிவித்துள்ளார்.